எங்களுக்கே இங்கே குடிக்க தண்ணி இல்லை, நாங்கள் எப்படி பக்கத்து ஊருக்கு தருவது? முதலில் எங்களது பிரச்சனையை தீர்த்துவிட்டு பிறகு பக்கத்து ஊருக்கு தண்ணீர் கொடுங்கள். சமரச பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பொதுமக்களை ஒருமையில் பேசிய வட்டாட்சியர் எங்களுக்கு தீர்வு சொல்லாமல் வெளியே செல்லக்கூடாது என வட்டாட்சியர் மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலரை பொதுமக்கள் சிறை பிடித்ததால் பரபரப்பு.
நான் செங்கல்பட்டு மாவட்டம் பாண்டூர் கிராமத்தில் இப்போ துணைத் தலைவர் பேசுகிறேங்க. பாண்டூர் கிராமத்தில் ஏற்கனவே தண்ணி பிரச்சனை ஓடின்னு இருக்குது. கிளாப்பாக்கம் பஞ்சாயத்துக்கு தண்ணி எடுத்து போகிறதா பேசியிருந்தாங்க. ஜனங்க பொதுமக்கள் வந்து தடங்கல் பண்ணாங்க. ஆற்றுல பிரச்சனை ஆச்சு. அதுக்கப்புறம் தீர்மானம் போட்டோம். கிராம சபையில் தீர்மானம் போட்டு தலைவர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட் பண்ணிட்டு தீர்மானம் போட்டு கையெழுத்து எல்லாம் பொதுமக்கள்லாம் கையெழுத்து போட்டு போயிட்டோம். இப்போ பீஸ் கமிட்டி வைக்கிறோன்னு சொல்லிட்டு பிடிஓ, தாசில்தார், ஆர்ஏ, அப்புறம் இன்ஜினியர் மேடம் எல்லாமே வந்தாங்க. பொதுமக்களும் வந்தாங்க, கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்கறதுக்கு அவங்க ஒரு முறை இல்லாமல் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கீழ்த்தனமாக பேசி எல்லாம் வெளியே போங்க வெளியே போங்க, உங்களுக்கு என்ன வேலை, போலீஸ் விட்டு உங்களை வெளியே தள்ளுவேன் அப்படின்னு சொல்லி தாசில்தார் மேடம் கேட்குறாங்க. என்னங்க மேடம், நாங்கள் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க, நாங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருந்து பேசணுமா, உங்களுக்கு சாதகமாக பேசணுமா? நான் கேட்டதுக்கு உன் மேலே தான் முன்ன கம்ப்ளைண்ட் போட போகிறேன், உன்னை சஸ்பென்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிஓவும் சொல்கிறாரு, தாசில்தார் மேடம் சொல்லிட்டு போகிறாங்க. எங்களுக்கு என்னதான் தீர்வு? இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களா மக்களுக்கு வேலை செய்யணுமா, அது அரசாங்க அதிகாரிகளுக்கு வேலை செய்யணுமா? இது எங்களுக்கு நல்ல ஒரு முடிவு தெரியணும். நாங்கள் எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை அதிகமாக இருக்குது, எங்களுக்கு தடுப்பானை கட்டிட்டு நீங்கள் தண்ணி எடுத்துன்னு போங்க தான் நாங்கள் சொல்கிறோம். அதை கூட செய்யாத அரசாங்கம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் மொத்த ரேஷன் கார்டை எடுத்துன்னு வந்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போடுவோம். எங்களுக்கு ரேஷன் கார்டு தேவையில்ல, ஆதார் கார்டு தேவையில்லை, எல்லாத்தையும் எடுத்து நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போட போகிறோம். இது மேற்கொண்டு என்ன அரசாங்கம் நான் முடிவு எடுக்குதோ எடுக்கட்டுங்க, அவ்வளோதாங்க.
என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? எப்படி
தாசில்தார் என்ன கருகருன்னு பேசிட்டு போறாங்க, உன்னை சஸ்பெண்ட் பண்றேன், உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கன்னா மக்கள் பிரதிநிதியா இருந்து பேசணுமா, அதிகாரிகள் பிரதிநிதியா இருந்து பேசணுமா சார்? இதுல எங்களுக்கு என்னதான் முடிவு?
அதிகாரிங்க மிரட்டுறாங்கன்னா எதுக்கு மிரட்டுறாங்க? எங்களை பேச வந்தாங்கன்னா எங்க உங்க கோரிக்கை என்னன்னு எங்களை கேட்கணும். அதை விட்டு விட்டு மிரட்டுற தோரணையில எதுக்கு பேசுறது? மிரட்டுற தோரணை என்ன? காவா வேலையில கேட்கறாங்க, ஏரி வேலையில கேட்கறாங்கன்னா தண்ணி வரலன்னா அதிகாரிங்களை கேளுங்க, தண்ணி வரல என்ன கேட்காதீங்க, போய் தலைவரை கேளுங்க, அதிகாரிங்களை கேளுங்க. இங்க இருந்து கிளாப்பாக்கம் தண்ணி விடுறாங்களே, என்ன வந்து கேட்கறீங்களா? இப்படிதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? ஏரி வேலையில வந்து சொல்றாங்கன்னு சொல்லி பிடிஓ என்ன மிரட்டுறாரு. மக்கள் கேட்டா நான் மக்களுக்கு பிரதிநிதியா தான் வந்து பேச முடியும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான். மக்களுக்கு சாதகமா தான் நான் வேலை பார்க்க முடியும். அதிகாரிக்கு சாதகமா வேலை பார்க்க முடியாது. இது முதல்ல இருந்தே இந்த பிரச்சனை ஓடிக்குது. ஒரு 2 வருஷம் கட்டாயமா ஓடிக்குது. நாங்க பதவிக்கு வந்ததுல இருந்து இந்த போராட்டம் தான் நடக்குது, வேற போராட்டமே நடக்கல. தண்ணி பிரச்சனை தான் பேஸ் பண்ண முடிஞ்ச கண்டி வேற எதுவும் எங்களுக்கு ஆன உதவியை போய் நாங்க வெளியே போயிட்டு ஒரு சேர்மனுக்கிட்டே ஒரு மாவட்ட அதிகாரி கிட்ட போய் எதுவும் கேட்க முடியல எங்களால. இந்த பிரச்சனையை பேஸ் பண்ணாதான் எங்களுக்கு சரியாகுது காலத்துக்கும். இதுக்கு எங்களுக்கு தீர்வு வேணும், அவ்வளவுதான். இது எங்களுக்கு தடுப்பணை விட்டுட்டு எங்களுக்கு மக்களோட தண்ணி பிரச்சனையை தீர்த்துட்டு, மக்களோட பிரச்சனையை தீர்த்துட்டு அவங்க அப்புறம் என்ன முடிவு எடுத்தாலும் நாங்க உள்படுவோம். எங்களுக்கு தடுப்பணை வேணும். ஏற்கனவே வந்து வள்ளிபுரத்தில் தடுப்பணை கட்டியாச்சு. இங்க தண்ணி வரல. தடுப்பணை கட்டதுனால இங்க மாடு குடிக்க கூட ஆத்துல தண்ணி கிடையாது. அப்ப அப்படி கிளாப்பாக்கம் ரூட்டு தான் தண்ணி வழிஞ்சு போகுது மழை பெஞ்சா. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை, இன்னும் வெயில் நாள் வந்தா இன்னும் பிரச்சனை அதிகமாகும். சித்திரை வைகாசி இன்னும் வந்துட்டோம்னா தண்ணி பிரச்சனை இன்னும் எங்களுக்கு தலைவிரிச்சு நாடும். எங்க தண்ணி பிரச்சனை தீர்க்காத நான் பாண்டூர் பஞ்சாயத்தா கிளாப்பாக்கத்து பஞ்சாயத்து வேலை பார்க்க முடியுமா? நாங்க எங்க பாண்டூர் பஞ்சாயத்துல நான் பாண்டூர் சாதகமா தான் நான் வேலை பார்க்க முடியும். அதிகாரிங்க அதிகாரத்துல இருக்கும், அதிகாரத்துக்கு சாதகமா வேலை பார்க்கணும். எதுக்கு அதிகாரத்துக்கு வரணும்? நாங்க எதுக்கு அதிகாரத்துக்கு வரணும்? அதுக்கு அதிகாரமே தேவையில்ல. எல்லாமே பிடிஓ கண்ட்ரோல, தாசில்தார் கண்ட்ரோல நடத்தணும். எதுக்கு அதிகாரத்தை துணைத் தலைவர் எதுக்கு? அப்புறம் வார்டு நம்பர் எதுக்கு?